சைக்கிள் தேசத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாட்டில் வசிக்கும் மக்களின் எண்ணிக்கை விட சைக்கிள்கள் அதிகம் கொண்ட நாடு நெதர்லாந்து. 2022ஆம் ஆண்டு ஆய்வின்படி ஒரு நபர் வசம் சராசரியாக 1.4 என்ற எண்ணிக்கையில் சைக்கிள் இருக்கிறது. அந்நாட்டில் 17.6 மில்லியன் மக்கள் வசிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வைத்திருக்கும் சைக்கிள்களின் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 23.9 மில்லியன். இந்த எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து கொண்டே வருகிறது. எந்த அளவுக்கு என்றால் 2005ஆம் ஆண்டை ஒப்பிடுகையில் 3 மடங்கு சைக்கிள்களின் எண்ணிக்கை அதிகரித்து இருக்கிறது. சொகுசு கார்கள், சொகுசு பைக்குகள் விதவிதமாக வலம் வரும் இந்த காலத்திலும் நெதர்லாந்து நாட்டினர் சைக்கிள் மீதே மோகம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அலுவலக பணிக்கு செல்வது, சுற்றுப்பயணம் செய்வது, பொழுதுபோக்குவது என எல்லாவற்றுக்கும் சைக்கிள் பயணத்தையே அதிகம் நாடுகிறார்கள். அதனால் நெதர்லாந்தில் சுமார் 35,000 கிலோமீட்டர் தூரம் சைக்கிள் செல்வதற்காகவே பிரத்யேக பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.